அதாவது என்னென்னா, வேலையை முடிச்சுட்டு பெசன்ட் நகர் வழியாக போகும்போது பெசன்ட் நகர் டிப்போவை எட்டி பார்த்தா உள்ள ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் இருந்தது. அட, இன்னைக்கு நம்ம நியூஸ் சேனலில் எல்லாத்துலேயும் இதுதானே. இன்னைக்கு சிஎம் சிரிச்சுட்டே இன்னைக்கு ஓப்பன் பண்ணார். நல்ல விஷயங்க இது. இது இது நல்ல விஷயம் தானே, எல்லாருக்கும் கிடைக்கும் தானே தண்ணி. ட்ரை பண்ணுவோமா? ரெண்டு வாட்டி அமுக்கணுமா? ஒன்று ரெண்டு. ஏன் என்னங்க வரல, தண்ணி வரல. மறுபடியும் ட்ரை பண்ணுவோமா? ஒன்று ரெண்டு. அடடே, என்னன்னு தெரியலையே, என்னன்றது ஒன்றும் புரியலையே. இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க, இன்னும் இந்த சீரியல் கூட கலட்டல, ஆனால் தண்ணி வரலையே. என்ன ஆனால் தண்ணி வரல. ஆ,
கோடிக்கணக்கில் ஓட்டு போட்டாச்சு, அவ்வளோதான். முதல் நாளே இப்படி இருக்குது.
சும்மா அதெல்லாம் வெத்து விளம்பரமா இல்லை என்னன்றது ஒன்றும் புரியல.